ரொம்ப சிறப்பான பேச்சு பால்கரசு. கதை எப்படி இருக்கும் அப்படின்றத வாசிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கிறது வேற, அதை சொல்ற விதத்திலேயே அதுக்கான ஆர்வத்தை தூண்டுறது வேற. நீங்கள் இன்னைக்கு பேசுனது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுலேயும் அந்த உரையாடலை நிறுத்தி நிறுத்தி சொன்னீங்க பார்த்தீங்களா, நான் பார்த்ததே இல்லைடா அப்படின்ட்டு ஒரு பாஸ் விட்டு மறுபடியும் வெற்றியா காளி கேட்பா அப்படின்னு நிறுத்தி நிறுத்தி போனப்போ எங்களுக்கும் அந்த பஸ் பயணத்தோட சேர்ந்து பயணிக்கிற ஒரு அனுபவத்தை கொடுத்தீங்க. சிறப்பு பால்கரசு, ரொம்ப நன்றி. அருமையான பேச்சு.
இன்றைய கூட்டம் சிறப்பாக போயிட்டே இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம வந்து நிறைய எனக்கு வந்து சில தலைப்புகள் வந்து நல்லா பிடிக்கும். எப்படின்னா வந்து அது ஆப்போசிட்டாக இருக்கும். இப்போ படங்களில் கூட பார்த்தீங்கன்னா மழை பிடிக்காத மனிதன், மழை எல்லாத்துக்கும் பிடிக்கும், ஆனால் வந்து பிடிக்காத மனிதன், குடைக்குள் மழை. அது எப்படா குடைக்குள்ள மழை இருக்குன்னு சொன்னால் அது ஓட்டை குடை இருந்தால் தான் முடியும். ஸோ இந்த மாதிரி மழையை வச்சு டாபிக். அதே மாதிரி வந்து நிலவுக்கு என்மேல் என் என்னடி கோபம் நீ ஒரு படம் வரப்போகுது. இந்த டைட்டில்லாம் தமிழ் டைட்டில் அவ்வளோ ரசிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி ஒரு புத்தக தலைப்பு வந்து இன்றைக்கி புத்தகத்தோட இதை நம்மளோட கேலக்சியோட அண்ணன் பாலாஜி அவர்கள் பேச போகிறாங்க. அது தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா மழையில் நனையாத குடை. நம்ம கொடை கொடையை கொண்டு போகிறதே மழையில் வெளியே போனால் கொண்டு போகிறதே வெயில் கொண்டு ஓகே வெயில் டைம் வேறு, மழையில் வெளியே போனால் அது கண்டிப்பாக நனைய தான் செய்யும். இது ஏன் தெரில, மேபி அண்ணன் வந்து இதை பற்றி பேச போகிறாரு. இதில் இதில் வந்து கண்டிப்பாக அந்த ஏன் அந்த கொடை நனையில அந்த மாதிரி ஏதாச்சும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பிஸியாக இருக்கிற ஆள் இந்த துபாயில் இப்போ நடிகர்களில் பிஸியாக இருக்கிற ஆள் வந்து நம்ம பாலாஜி அண்ணன். அந்த ஒரு பிஸியான சூழ்நிலையிலையும் இந்த வாரம் அந்த கூட்டத்தை கண்டிப்பாக நடத்தணும்னு சொல்லி நம்ம கூட்டத்தை நடத்தி அதுலேயும் பேசணும் அவ்வளோ ஆர்வமாக நூறு பு புத்தகங்களை பற்றி நூறு கதைகளை பற்றி பேசிட்டு இப்போ புத்தகங்களை பற்றி கூட பேச ஆரம்பிச்சுக்கிறாங்க. அதுக்கெலாம் வந்து நம்ம கண்டிப்பாக இன்னும் நம்மளோட சப்போர்ட் அந்த வீடியோக்கெலாம் கொடுக்கணும். இன்றைக்கி இந்த புத்தகத்தை பற்றி பேசுறதுக்கு அண்ணனை அழைக்கிறேன், வாங்கண்ணா.
ரொம்ப நன்றிடா தம்பி. நான் பேசினது நான் பண்ணதெல்லாம் வச்சு பாராட்டி பேசுறதுக்கு ஒரு மனசு இருக்கே, ரொம்ப நன்றிடா, மகிழ்ச்சி. என்ன ஒண்ணு, கொஞ்சம் முன்னாடி அண்ணன்ட்ட கேட்டுட்டு ஆரம்பிச்சிருக்கலாம். மழையில் நனையாத கூடயே நான் இன்னைக்கு பேசல. ஏன்னா நான் ஏற்கனவே அதை பேசி சாயங்காலம் பேசி அந்த புத்தகத்தை பேசிட்டு வந்துட்டேன். ஆனா மழையில் நனையாத குடையில இருந்து தான் ஒரு கதையை பேச போறேன். அந்த கதை பிடிச்சிருந்துச்சு, அதனால பேசுறேன். ஆஹ் பாலுவின் டவுசர் கதையின் தலைப்பு. நல்ல தலைப்பு. நீ சொன்ன ம் அது மழையில் நனையாத குடையின் சிறுகதை தொகுப்புல இருக்கிற ஒரு கதை இது.
பாலுவின் ட்ரவுசர் கதை வந்து தொடங்குது. நண்பர்கள் ரெண்டு பேர் நிற்கிறாங்க ஒரு இடத்துல. ஒரு பையன் வந்து, டேய் நம்ம பாலு வந்திருக்கான்டா அப்படின்னு கூப்பிடுறாங்க. பாலு வந்திருக்கானது இவங்க எல்லாம் பரவசமாகறாங்க. கதையின் நாயகன் சண்முகம் அவர் வந்து, ஆ எங்கடா என்ன ஏதுன்னு கேட்குறான். ஏ ராஜேஷ் வீட்டு எங்கள் வீட்டுக்கு தான்டா வந்திருக்கான் அப்படின்ட்டு ராஜேஷ் வந்து கூப்பிட்டு போகிறான். என்ன போகிறாங்க. பாலு வச்சிருந்த வண்டியை கூட நிறுத்திட்டு பக்கத்தில் தான் வீடு இருந்தால் வேக வேகமாக ஓடுறான் அவனை பார்க்க. சண்முகம் வந்து ஓடுறான் பாலுவை பார்க்க. பாலு தான் வந்திருக்கிறது பாம்பேலேருந்து. யார் இந்த பாலு அப்படின்னு பின் கதை போகுது. இத்ரீஸ் யாக்கூபோட எழுத்துல என்னை மிகவும் ஈர்ப்பது என்னவென்றால் மிகைத்தல் இருக்காது. ஒரு விஷயத்தை ரொம்ப பிரம்மாண்டமாக்கி அது இதுன்னு வச்சு சொல்லாமல் நேரடியாக இவன் தான் மனுஷன், இவன் வந்தான் நின்னான் போனான் அப்படின்ட்டு இருக்கும். நம்மளோட பழகுன மனுஷனாக இருப்பான், இல்லை பார்த்த மனுஷனாக இருப்பான். இரு எளிமையாக பொருத்தி பார்த்துக்கிற முடியும். அப்படியான கதாபாத்திரங்கள் இருக்கும். அதே மாதிரி இந்த சண்முகம்ன்றவ போகிறான். அங்கே போனதும் பாலு பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த முழு கதையும் சொல்லிடுவாரு. கடைசியில் தான் பாலுவை பார்ப்பார். இந்த பாலு இந்த ஊருக்கு அவங்க தாத்தா பாட்டி வீட்டுக்கு சின்ன பிள்ளையில வந்த பையன் படிக்கிறதுக்கு. அப்போ இந்த பசங்க பூரா சின்ன சின்ன பசங்க, அப்போ நண்பர்கள். இந்த சண்முகம் கொஞ்சம் ஏழை குடும்பம், அப்பா இல்லை, அப்பா அம்மா, இந்த பையன் மட்டும்தான். அந்த பாலு வந்து இந்த கே இந்த தட்டு மேல் தட்டு கீழ்த்தட்டு அந்த மாதிரி பாலு வந்து கொஞ்சம் பண வசதி உள்ள பையன். அவங்க தாத்தா பாட்டி வீட்டில் இருக்கிறாரு. இவங்க எல்லாம் ஒரு டியூஷனில் படிக்கிறாங்க, ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க. இந்த மாதிரி காட்சி இருக்குது. அப்போ இந்த சண்முகத்துக்கு கொஞ்சம் திருட்டு பழக்கம் இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களை திருடுவான். பேனா திருடுறது, கூட இருக்கிறப்ப ரப்பரை திருடுறது, இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டே இருப்பான் இந்த சம்பவம் கதையின் நாயகன். அது வந்து அங்கே இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் இந்த மாதிரி செய்கிறான் அப்படின்னு. டியூஷனில் போகிறப்ப கூட இந்த மாதிரி செய்கிறான்னு தெரியும். ஆனால் டியூஷன் டீச்சர் சின்ன பிள்ளைன்னு கண்டுக்கிறாம விட்டுரும். இப்போ இந்த பாலு இருக்கிறானே, வெரி ரிச் பர்சன். அவங்க த தைப்பூசத்துக்கு ஊர்ல இருந்து அவங்க அம்மா அப்பா பாம்பேல வேலை பார்க்குறதுனால புது ட்ரெஸ்லாம் வாங்கி கொடுத்துருப்பாங்க. அந்த வீட்டில் வச்சு அந்த புது பெருசு அந்த பார்சலை பிரிக்கும் போது சண்முகங்கெல்லாம் உள்ளே போய் பார்க்கும்போது இந்த பசங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா சண்முகம் இல்லை, நான் உட்பட ஒரு காலத்தில் புதிய உடை அப்படின்னாலே எங்களுக்கு தீபாவளிக்கு மட்டும்தான் புதிய உடை. ஒரு சிலர் தீபாவளி கூட அப்போ யூனிஃபார்ம் இலவசமாக கிடைக்காத காலத்தில் தீபாவளி கூட யூனிஃபார்மை தீபாவளி ட்ரெஸ்ஸாக எடுத்து கொடுப்பாங்க, அதை போட்டுக்குருவாங்க பள்ளிக்கூட சீருடைய. அந்த மாதிரி காலங்க, அந்த மாதிரி பசங்க இவங்க. சரி, ஒரு புதிய உடை தான் கிடைக்கும், அதை பத்திரமா வச்சு நல்ல நாள் பெரிய நாளுக்கு மட்டும் போடுற பசங்க. அப்போ இந்த பாலுக்கு இப்படி புது பார்சலை வந்து பிரித்து பார்த்தா அந்த சட்டை வந்து அப்படி தொட்டா குளிர்காலத்தில் போடுற மாதிரி ஒரு சட்டை, ஒரு அழகான ட்ரவுசர், நீ ப்ரௌன் கலர் கோடு கோடாக போட்ட ச ட்ரவுசர் எல்லாம் பாலுக்கு கிஃப்டாக வந்திருக்கு. அது அவன் பெருமை. சின்ன பையன்னா அந்த வயசுக்குள்ள பையன் அவளை சந்தோஷமா காட்டுவான் இல்லையா? காட்டுவோம் அவங்க பாட்டி திட்டுறாங்க, ஆ போதும் எடுத்து வை உள்ள போ அப்படின்னு திட்டுறாங்க. ஸோ இப்படியாக இருக்குது.
இதுக்கடுத்து இந்த பசங்க ஓடி விளையாடுற மாதிரி ஒரு காட்சி அந்த ஊர் திருவிழாக்கு. இந்த சண்முகத்தின் வீட்டிலேருந்து ஒரு முப்பது அடியில் தெப்பக்குளம், அதுலேருந்து முப்பது அடியில் கோயில். அந்த கோயிலில் தான் இவங்கெல்லாம் விளையாடுறாங்க. அப்போ இந்த விளை இந்த பசங்க பிள்ளைங்க எல்லாம் ஓடி ஒளிஞ்சு விளையாடும்போது ஒரு பெரிய சிலைக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிறான் பாலு, சண்முகம் ரெண்டு பேரும். அதை பார்த்து பயந்து அந்த பாலு வந்து சண்முகத்தை இறுக்கி பிடிச்சிக்கிறான். பிடிச்சதும் அவனுக்கு அப்போ தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு முதன் முதலாக அந்த பாலுவின் உடையை தொட்டு பார்க்குறான் இந்த பையன். தொட்டு பார்க்கும்போது அவனுக்கு அவ்வளோ மகிழ்ச்சி வருது. அந்த மகிழ்ச்சி எப்படி இருக்குன்னா, அதை அந்த இந்த மாதிரி உணர்வே அவனுக்கு வந்ததில்லை. இந்த மாதிரி ஒரு துணியை அவன் தொட்டு பார்த்தே இல்லை. இவ்வளோ ஒரு உயர்ந்த துணியை போட்டிருக்கான் பாலு நண்பன்னு இறுக்கி பிடிச்சிக்கிறான். இது ஒரு வாய்ப்பை வச்சு அவன் தொட்டு பார்த்துக்கிறான் அந்த உடையை. அந்த அந்த பையன் இதுல அவனுடைய நிலைமை தெரியுது பார்த்தீங்களா, இப்படியாக இருக்குது. இந்த ப பையங்க விளையாடுறது, இந்த கதையமைப்பை பூரா அழகா சொல்லிக்கிட்டே வர்ற எழுத்தாளர் ஒன்று எழுதியிருக்கிற அந்த பையன் இத்ரீஸ் யாக்கூப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பாலுவின் வருகை எப்படி இருந்ததாம் அந்த பசங்களுக்குன்னு, மார்கழி மாதத்து வெயில் போல இருந்தது பாலுவின் வருகை. அது அதை எப்படி நான் இப்படி விளக்கி சொல்ல முடியும்? மார்கழி மாசத்தை ஊர்ல சுத்தும் போது அந்த வெயில் அடிக்கிறத உணர்ந்தா தான் சொல்ல முடியும். மார்கழி மாத வெயில் போல இருந்தது பாலுவின் வருகை. அப்ப தொட்டு பார்க்கறா, நல்லா இருக்கு. இப்படியா இருக்கிற இந்த பசங்க ஆஹ் அங்க பள்ளிக்கூடம் போறாங்க, வர்றாங்க, காட்சி போய்கிட்டே இருக்கு. ஒரு நாள் அந்த தெப்ப குளத்துல குளிக்கிறாங்க. சண்முகத்துக்கு குளிக்கிறது நல்ல அனுபவம். நீச்சல் அடிச்சு கரையை தாண்டுற அளவுக்கு, மறுகரை தொட்டு வர அளவுக்கு நீச்சல் பண்ற சமூகம். பாலு பாம்பேல இருந்து வந்திருக்கான்றப்பே தெரியும்ல, குளிக்க தெரியாது, நீஞ்சி நீஞ்ச தெரியாது. அப்ப படிக்கட்டுல இறங்கி உட்காந்து குளிச்சுக்கிட்டு இருக்கா. நீ மட்டும் எப்படா தனியா வந்தா விட மாட்டாங்களே, ஏன்னா செல்வ சீமான் வீட்டுல பவர் செட்டு, இப்போ போரு, பம்பு செட்டு எல்லாம் போட்டு இருக்கிற ஆளு. இல்லை எனக்கு இதுல ஆசையா இருந்துச்சுன்னு வந்தேன், நீ மட்டும் எப்படிடா தனியா வந்தேன்னப்போ, இல்ல மாமா பின்னாடி வந்துகிட்டு இருக்காருன்றான். மாமா வர்றாரு. மாமா வந்ததும், என்னடா குளிக்கிற, எம்பிட்டு நேரம்டா ஈரத்திலே இருப்ப அப்படின்னு சண்முகத்தை திட்டுறாரு. இம்புட்டு நேரம் இருக்க போய் வெளியே வாடா தோட்டுறான்னு. ம மருமகனை குளிப்பாட்டுறாரு. சின்ன பிள்ளை மாதிரி குளிப்பாட்டிக்கிட்டு இருக்கிறாரு. குளிச்சு முடிச்சுட்டு துவட்டி கூட்டி போயிடுறாரு. இவன் உள்ளே கிடக்குறான் சமூகம், குளிச்சுக்கிட்டு இருக்கான் பாக்குறான். தூரத்துல ஒரு சின்ன துணி கிடக்குது. என்னன்னு போய் பார்த்தா பாலுவோட ட்ரௌசர். அவங்க தொடச்சிட்டு அப்படியே கூட்டி போயிட்டாரு பையனை. அந்த பழைய ட்ரௌசர் இப்போ அந்த புது போட்டிருந்தாங்கன்னா அந்த ட்ரௌசர் கிடக்கு. சண்முகத்துக்கு எடுத்து பார்த்துட்டான். அது ஈரம் போட்டது இன்னும் சிறுசா வேற அந்த துணி சுருங்கி, இவ்வளவு சிறுசா சுருங்குமா துணி அப்படின்னு புழிஞ்சு பார்த்தா அருமையா இருக்கு ட்ரௌசர். மனசு வந்து போய் கொடுத்துருவோம் அப்படின்னு தோணுது. பாலுகிட்ட போய் கொடுத்துருவோம் அந்த ட்ரௌசரை அப்படின்னு தோணுது. அப்புறம் இன்னொரு மனசு சொல்லுது, வேண்டாம் இதெல்லாம் நமக்கு கிடைக்குமா அப்படின்ட்டு வீட்டுக்கு கொண்டு போயிடுறான். அந்த ட்ரௌசரை கொண்டு போயிடுறான். ஆனா இது வந்து ஒரு பென்சிலோ ரப்பரோ இல்லவே மறைச்சு வச்சுக்கிறதுக்கு. ட்ரௌசரை போட்டா தானே தெரிய முடியும், வீட்டுக்குள்ளேயேவா நமக்கு பிடிச்ச ட்ரௌசரை போட்டுக்கிறதுன்னு அப்படி இருக்கிறான். அப்புறம் பாக்குறான், அந்த தெருவுக்கே போகாத தெருவுல போகும்போது மட்டும் அந்த ட்ரௌசரை போட்டுக்கிட்டு போறான் வர்றான். அவனுக்கு இதுல ஒரு மகிழ்ச்சி. ஆனா இதை யாரோ கண்டுபிடிச்சு சொல்லிடுறாங்க. சொன்னதும் அவன் அந்த ட்ரௌசரை போட்டு ஒரு நாள் குளிக்கும் போது நேராக அவங்க மாமா வந்து திருட்டு கம்முனாட்டி ஏன்டா அப்படி பண்றேன்னு திட்டி ட்ரௌசரை கலட்டுறான்னு உருவிட்டு போயிடுறாரு குளத்துக்குள்ள இருந்தே. இவனுக்கு பாலு வீடு முப்பது அடி தூரத்துல தான் வீடுன்றதுனால எப்பயுமே இவன் வந்து துவட்டுற துண்டு குண்டோ எடுத்துட்டு போறது இல்லை. போய் நேரா குளிச்சுட்டு ஈரத்தோட போய் வீட்டுல மாத்த. இப்போ ஒரு உருவிட்டு போனதும் குளத்துக்குள்ளேயே நிக்கிறான் பாவம். அவமானம், அந்த வேதனை, நம்ம இல்லாததுனால செஞ்சது தப்புன்ற உணர்ந்துட்டான். ஆனாலும் தப்ப உணர்ந்தா போதுமா, இங்க அது டவுசர் இல்லையே, எப்படி வெளியே வர்றது? ரொம்ப நேரம் கழிச்சு அவங்க அம்மா தேடி வந்து என்னடா இப்படி நிக்கிறேன்னு வந்து கூட்டி போகுது. அன் அன்றோடு திருட்டை விட்டுட்டான் பாலு. சமூகம் திருட்டை விட்டுட்டான். திருடுற அந்த சின்ன சின்ன திருட்டு பண்ற இதை விட்டுட்டான். அந்த அவமானத்துல திருந்திட்டான். அந்த சின்ன பையனா இருக்கும்போதே அந்த அறிவு வந்துருச்சு. அறிவு வரல, இந்த அவமானம் அவனை உணர்த்தி திருந்திட்டான். அதுக்கடுத்து நாட்கள் கடந்தன. பாலு மறுபடியும் பாம்பே போயிடுறான். அங்க போய் ப படிச்சு எதுவுமே இது இல்லாம போனதுக்கப்புறம் இப்பதான் சந்திக்கிறாங்க. ஏன்னா இப்போ போல தொ தொடர்பு இல்லை. அப்ப யாருன்னே தெரியாது. அவன் எங்கேயோ போய் பெரிய ஆளாயிட்டான். இவன் பெரிய ஆளாகி இவங்க அண்ணன் எங்கேயோ போயிட்டாரு, இப்போ டிரைவர் ஆயிட்டாரு. இவனும் பெரிய ஆளாகி கல்யாணம் காட்சி ஆகி இவன் ஒரு பூ கடையில பூ கட்டுற வேலை இந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ஸோ அந்த அளவுக்கு வயதான ஆட்களான பிறகு அந்த பழைய பாலு வந்திருக்கானதும் பரவசத்துல போய் பார்க்க போறாங்க. அந்த பணக்காரர் போய் பார்த்தா அவன் அதே மாதிரி ஒரு பல பணக்காரர்கிட்ட போய் எப்படி அவ்வளோ ஹீரோ மாதிரி இருக்கான் ஆள். அந்த வீட்டுக்கு வந்திருக்கப்ப பார்க்க ஹீரோ மாதிரி இருக்கான். அப்போ இவங்களுக்கு ஒரே மகிழ்ச்சி. அப்போ இவங்கெல்லாம் போய் பேசுறாங்க, எல்லாரும் பேசுறாங்க. அவன் வந்து டேய் நல்லா இருக்கியா அப்படின்னு இவன் கேட்குறான் சமூகம். ஏய் நல்லா இருக்கேன்டா, உன்னை மறக்க முடியுமா, அவங்க அம்மா பருப்பு சாப்பாடுலாம் வச்சு கொடுத்தாங்களே, நான் எப்படி ரொம்ப விரும்பி சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு வந்து சண்முகத்துக்கு இப்போதான் சண்முகத்துக்கு புரியுது அவனுக்கு நம்மளை தெரியவே இல்லைன்னு. ஏன்னா அவன் இதுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வந்ததும் இல்லை, நம்ம வீட்டுல வந்து சாப்பிட்டதும் இல்லை அப்படின்னதும் இவன் சொல்றான், நான் சண்முகம்டா அப்படின்னு. எந்த சண்முகம்? இந்த ட்ரௌசரை எடுத்தனே அந்த சண்முகம் அப்படின்னதும் அப்படியே அந்த பால் அப்படி நிற்கிறான். டூ ஸ்டெப் பேக்குன்ற மாதிரி பின்னாடி வந்துடுறான் இவன்ட்டு இருந்து. ஏன்னா அவன் மனசுல பதிஞ்சது நம்ம டவுசர் திருடினவன் சமூகம் பாலு மனசுல. அந்த காலம் முடிஞ்சு அதுக்கடுத்து ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகள் ஆயிப்போச்சு. அந்த வயசுல இருந்து மாறிட்டாங்க. அவனுக்கு கடைசியா பதிந்த நினைவு இதுதான், அதுல இருக்கிறான். அப்ப அந்த ராஜேஷ் அம்மா கூப்பிடுற சொ அந்த இதுக்குள்ள அதிர்ச்சியில நிற்கும் போது அந்த சீன்ல அந்த அம்மா, அந்த வீட்டுல இருக்க அம்மா, டேய் ஏன்டா இன்னும் கல்யாணம் பண்ணாம இருக்கிற, எப்படா கல்யாணம் பண்ற, பண்ணா எங்களை கூப்பிடுறா அப்படின்னு பாலு சொல்றான். ஆமா அவசியமா கூப்பிடுவேம்மா அப்படிங்கிறான். அப்ப இந்த சண்முகம், ஏ என்னைய கூப்பிடுவியாடா அப்படின்னதும் அப்படி சிரிச்சதோட எந்த பதிலும் சொல்லாம நின்றுறான். கதை முடிஞ்சிருது. நம்ம மனசுல எப்பயாச்சும் ஏதாச்சும் ஒன்று தச்சு எது நிக்குதோ அது எளிதில் மாற்றவே முடியாது, அது அப்படியே நின்று போயிடும். இந்த பையனுக்கு கடைசியாக நின்று நினைவு நம்ம ட்ரௌசரை திருடுற அந்த சின்ன பையன். ஆனால் அதுதான் அவனை திருத்தி அதுக்கடுத்து இவ்வளோ காலம் மாறி நல்ல நேர்மையாக தன்னுடைய ஒழுக்கத்தோட வாழ்றான்றது அந்த பாலுக்கு தெரிய வாய்ப்பில்லை. அவன் மனசுல பட்டது இதுதான். இதுல யார் சரி யார் தப்பு, இவன் வந்து திருந்தினது அவனுக்கு தெரியாம இருக்கிறது வருத்தமா இல்லை, அதுக்கெல்லாம் போக வேண்டாம். இதுதான் இயல்பு, இதுதான் இயல்பு வாழ்க்கை அப்படின்றத அழகா சொல்லியிருக்காரு. இந்த பாலுவின் ட்ரவுசர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த தொகுப்புல. ஏற்கனவே மழையில் நனையாத குடையை பத்தி பேசியிருக்கிறேன். இன்னைக்கு தான் அந்த புத்தகத்தை பத்தியும் பேசிட்டு வந்தேன். ஒரு புத்தகத்தை பத்தி பேசுறதுல இன்று அந்த சிறுகதையும் பேசியாச்சு. நன்றி.